வணக்கம் தணிகை, நான் தான் உங்கள் அஜித் பேசுகிறேன். ஒரு கிராண்டான ஓப்பனிங் செரிமனி பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வர 24ஆம் தேதி, வர ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் சண்டேன்றதால நம்ம எங்கே போயிட்டுருக்கோம், சைட் பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ கீழே இருக்க நம்பரை பார்த்துக்கோங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குறது 400 feet outer ring road, அதாவது ஓஆர்ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தமிழ்நாடோட மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இது. இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அட் ப்ரெசென்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி புதுசாக லான்ச் பண்ண போகிற மீஞ்சூர் கிரகப்பிரவேசம் அப்படின்ற ப்ராஜெக்ட் தான் இப்போ புதுசாக லான்ச் பண்ண போகிறது. மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 200 to 300 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் நம்மளது. ஃபுல்லாக வீடுகள் தான். இந்த 400 feet outer ring road நீங்கள் பார்க்குறது நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸ் தாங்க. என்னடா 400 metre 400 outer ring road சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சீரியஸாகவே அவ்வளோதான் இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து. ஸோ இந்த இடத்துல இன்றைக்கி நம்ம ரேட்டுக்கு 2000 ரூபாய் விற்கிறோம். நீங்கள் 1999, சாரி 1999 விற்கிறோம். நீங்கள் ஒரு 2 வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்தாக இருக்கும். அதுவும் அந்த ரோடு வந்து நம்ம அட்ஜாயினிங்காக வந்து ஜாயின் பண்ணும்போது, அதாவது இதனுடைய க்ரோத் நான் சொல்ல தேவையில்லை. நீங்கள் கூகுளில் போயிட்டு ORR 400 feet outer ring ரோடுன்னு போட்டு பாருங்கள். அதோட டெவலப்மெண்ட்ஸ் என்னன்னு மட்டும் பாருங்கள். ஸோ எக்கச்சக்கமான க்ரோத் வந்து அமைய போகிற ப்ராஜெக்ட் தான் இந்த மீஞ்சூர் கிரகப்பிரவேசம். ஸோ வாங்க நம்ம வீடியோ போய் பார்ப்போம், எவ்வளோ தூரம் போகுது சைட்லுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிக்கும் நம்ம 400 ஃபீட் அவுட்டர் ரிங் ரோடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் ஆட்டோ அண்ட் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் போகிற ரூட் இது. மினி பஸ் போகுது. மெயின் பஸ் நமக்கு சென்ட்ரல்லேருந்து இருக்குது. எல்லா மெயின் இடத்துல இருந்தும் மீஞ்சூருக்கு நமக்கு ஆஸ் யூஷுவல் பஸ் இருக்குது. ட்ரெயின் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துடுது. ஸோ நீங்கள் ரொம்ப அலைய தேவையில்லை. என்னடா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப டீப் இன்டீரியரில் இருக்குமா அப்படின்ற கனவு கண்டிப்பாக மக்களுக்கு சந்தேகம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். உள்ளெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப பெரிய மெயின் இ-சேவை மையம், கவர்மெண்ட் ஸ்கூலு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட்டு. அதுதான் நம்ம கோமதி அம்மன் நகர் தணிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருக்க மீஞ்சூர் கிரகப்பிரவேசம். இதுதான் நம்மளோட ப்ராஜெக்டோட ஆர்ச்சு. ஸோ இதுக்குள்ளே தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி உள்ளே போக போகிறோம். ஸோ ப்ராப்பர்ட்டி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். 400 ஃபீட் அவுட்டர் ரிங் ரோடோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கூகுளில் போட்டால் கிடைக்கும். நம்ம சைட்லேருந்து 400 feet outer ring road 400 metre சொல்லியிருப்பேன்ல, அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சைட்டை பற்றி சொல்லணுன்னா நான் சொல்லவே தேவையில்ல, சைட்டு சொல்லும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. 400 அடி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து பக்கத்தில் போட்டிருக்காங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல், காலேஜஸ் இதெல்லாம் வந்து வருஷம் வருஷமாக காலகாலமாக நம்ம ரியல் எஸ்டேட் துறையில் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேவையே இல்லை. ஏன்னா இதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றி. ஸோ மறக்காமல் அந்த சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். 24ஆம் தேதி இந்த மாதம் வர ஞாயிற்றுக்கிழமை லான்ச் பண்ணுறோம். நிறைய ஆஃபர்ஸோட லான்ச் பண்ணுறோம். கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸில் ஆஸ் யூஷுவல் பட்டா, ரெஜிஸ்ட்ரேஷன், ஈஸி எல்லாமே ஃப்ரீ. கவர்மெண்ட் அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி இது. பேங்க் லோன் 75% கொடுக்குறாங்க லேண்ட் காஸ்ட்லேருந்து. ஸோ சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. கையிலேருந்து ஒரு 3 லட்சம் இருந்தால் போதும், இல்லை 2 லட்சம் இருந்தால் போதும், பேலன்ஸ் ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இதான் இந்த ப்ராப்பர்ட்டியோட அட் ப்ரெசன்ட் போயிட்டுருக்க ஒரு கரண்ட் எப்படி இருக்கும்னு பார்க்குறது உங்களுக்கு காமிக்கிற வீடியோவை. நைட் வியூ இதுவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இபி இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, தார் ரோடு போட்டிருக்கோம், 24 அடி ரோடு, 32 அடி ரோடு, 20 அடி ரோடு. ஸோ வெரைட்டியாக உங்களுக்கு கார்னர் பிளாட் என்ன கார்னர் பிளாட்டு, 600 ஸ்கொயர் ஃபீட்டா 600 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட்டா 800 ஸ்கொயர் ஃபீட், இது எல்லாமே நம்ம பிளாட் போட்டிருக்கோம். அதுவும் இந்த மெயின் சுற்றி இருக்க வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டிருக்கோம். ஸோ இந்த சான்ஸை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக நம்ம ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி. இது எப்பயுமே நம்ம ஆஃபீஸில் ஃப்ரீ தான். அதுவும் சில கண்டிஷன் சர்ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, லான்ச் அன்றைக்கி வந்து பாருங்கள், நம்ம சைட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வந்து உங்களோட கனவு இல்லத்தை புக் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு சொந்த வீடை வாங்குங்க. இதுதான் ரைட்டான சாய்ஸ். இந்த சாய்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை வீடு யாராவது பார்த்து உடனே வீடு கட்டி வரணுன்ற ஆசைப்படுறவங்க இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ பற்றி சொல்லுங்கள். ரொம்ப ஒரு அட்டகாசமான சூப்பரான சைட்டு. அதான் சொல்கிறேன், சைட்டு பேசும், கண்டிப்பாக சைட் பேசும். அவ்வளோ ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி இது. உங்களுக்கு ஷேர் ஆட்டோலேருந்து எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள். இபி பாக்ஸ் இருக்கு பாருங்கள், கண்ணிலே உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் வந்து சைட் விசிட் வந்தாலே போதும். இலவச சைட் விசிட்டு எல்லா நாளுமே நம்ம அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். 24ஆம் தேதி லான்ச்ன்றதால கொஞ்சம் முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் உடனே வாங்க, சைட் விசிட் பாருங்கள். ஏன்னா லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே 85 வருஷத்துக்கு கொடுக்குது, சும்மா கிடையாதுங்க. தாய் பத்திரத்துலேருந்து லீகல் டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கும். 1999 ரேட்டில் ரொம்ப சீப்பாக போட்டிருக்கோம். வாங்க, வந்து சைட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.